பிக் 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 ரொம்ப பெரிய ஃபேனாக மாறிட்டேன். கண்ணாடி.
ஸோ இதில் எங்கே சேஃப்டி, இதை இதெல்லாம் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, இதுக்கு ஒரு கன்க்ளூஷன் என்ன அப்படின்றத என்னால் சொல்ல முடியல.
Taste Daily. Taste the Daily.
அவங்க வந்து அண்டர் எயிட்டீன் பொண்ணுங்களுக்கு அண்ட் அபவ் எயிட்டீன் பொண்ணுங்களுக்கும் சரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆன்லைன்லேயே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க வித் ப்ரூஃபோட வந்து நேத்தி நைட்லேருந்து ஒரே கலவரமாக போயிட்டுருக்கு. நிறைய மீம் கிரியேட்டர்ஸ் வந்து மாட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட மீம் கிரியேட்டர்ஸ் வந்து மாட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன் பொண்ணுங்களும் தானே பேசுகிறாங்க, அவங்களும் தானே ரிப்ளை பண்ணுறாங்க, அவங்க பேசினதுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை, அந்த பொண்ணு ஏன் போய் பேசியிருக்கணும்? ஸோ இதெல்லாம் வந்து எங்கேயாவது தான் நடக்கும், எப்பயாவது தான் நடக்கும், யாருக்கோ ஒருத்தருக்கு தான் நடக்கும், நமக்கெல்லாம் நடக்காது. இல்லை நம்ம சர்க்கிளில் இருக்கிற ஒரு பையன்லாம் இப்படிலாம் பண்ண மாட்டான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எனக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கு. நான் வேணா இப்போ அதை உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன்.
நான் வெறும் வெறும் ரொம்ப ஹம்பிளான ரொம்ப சிம்பிளான ஒரு பையன். ஸோ.
அண்டர் எயிட்டீன் பொண்ணுங்க கிட்ட நம்ம பேசுறதே வந்து இந்த வழக்குப்படி தப்பு. இது ஓவர் எயிட்டீன் பொண்ணுங்க கிட்டயுமே அவங்க அப்படி பேசி வச்சிருக்காங்க, சின்ன பொண்ணுங்க கிட்டயுமே அவங்க அப்படி பேசி வச்சிருக்காங்க. ஸோ இது அப்படியே பார்க்க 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 இது இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு மீம் கிரியேட்டர்ஸும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விக்டிம்ஸ் கிட்ட இருந்தும் கலெக்ட் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே வந்து ஆட் பண்ணி வச்சிருந்தாங்க.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
Holidays அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
பொதுவாக வந்து இப்போ வந்து நம்ம நிறைய நியூஸ் சேனல்ஸ்லாம் வந்து நம்புறது கிடையாது. ஏன்னா வந்து அது மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை, அபிப்பிராயம் எல்லாமே வந்து கம்மியாயிட்டு வருது. பட் அதுக்கு பதிலாக இப்போ வந்து நம்ம எதை நம்ப ஆரம்பிச்சிட்டோம்னா மீம் கிரியேட்டர்ஸ், அவங்க போடுற மீம்ஸ், அவங்க கிட்டேருந்து வர ஒரு இன்ஃபர்மேஷன், இதை நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அவங்க நம்மள ஒருத்தவங்க இப்போ அவங்க சொல்கிறது எப்படி இருந்தாலும் பொய் இருக்காது, அவங்க தெரிஞ்சதை தான் சொல்கிறாங்கன்றதுனால அவங்க மேலே ஒரு பயங்கரமான ஒரு ட்ரஸ்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ அவங்க மேலே தான் ஒரு பெரிய இஷ்யூ வந்திருக்கு. ஸோ என்னென்னா இன்ஸ்டாவில் வந்து மீம் கிரியேட் பண்ணுற meme creators அவங்க வந்து அண்டர் எயிட்டீன் பொண்ணுங்களுக்கு அண்ட் அபவ் எயிட்டீன் பொண்ணுங்களுக்கும் சரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆன்லைன்லேயே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க வித் ப்ரூஃபோட வந்து நேத்தி நைட்லேருந்து ஒரே கலவரமாக போயிட்டுருக்கு. நிறைய மீம் கிரியேட்டர்ஸ் வந்து மாட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட மீம் கிரியேட்டர்ஸ் வந்து மாட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நேத்தி ஈவினிங்லேருந்து ஒரு கலவரம் ஸ்டார்ட் ஆகுது இன்ஸ்டாகிராமில். அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஆன்லைன் மீம் பேஜஸ் வந்து நிறைய பேர் வந்து மாட்டினாங்கன்ட்டு. ஸோ நான் வந்து ஒரு ரெண்டு மூணு பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து காகம் அப்படின்ற ஒரு மீம் பேஜை வந்து நான் ஃபாலோ பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்டோரி போடும்போது நான் நார்மலாக போயிட்டு செக் அவுட் பண்ணேன். அப்போ வந்து என்னென்னா ஒரு ரெண்டு மூணோட மீம் பேஜோட அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து அவர் அந்த நார்மலான மீம் பேஜ் கிடையாது, அது ஒரு நல்ல ஃபேமஸான மீம் பேஜ்னே வைப்போம். ஸோ அதை வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தார். அவர் என்ன ஷேர் பண்ணியிருந்தாருன்னா, மீம் ஷேர் பண்ணல, அந்த மீம் பேஜ் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து பேசி அந்த பொண்ணை வந்து ஹராஸ் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ நான் பார்த்தேன். பார்த்துட்டு இது ஏதோ ரெண்டு மூணு மீம் பேஜ்குள்ளே வர சண்டை போல் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஸோ என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து கால் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி அப்படியே போயிட்டே இருந்தது. ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு நைட்டு போல் நம்ம பார்க்கும்போது நிறைய ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணி வச்சிருந்தாரு. ஸோ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது ஒரே ஒருத்தரோட, அதாவது ஒரே ஒரு மீம் பேஜோட ஸ்க்ரீன்ஷாட் கிடையாது அது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு நாற்பது ஸ்க்ரீன்ஷாட் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த முப்பது டு நாற்பது ஸ்க்ரீன்ஷாட்டுமே வந்து முப்பது நாற்பது ஸ்க்ரீன் அந்த மீம் பேஜ் இருக்கிறவங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து அண்டர் எயிட்டீன் பொண்ணுங்க கிட்ட பேசினது, அதுக்கப்புறம் வந்து ஓவர் எயிட்டீன் பொண்ணுங்க கிட்ட பேசினது, லைக் என்னென்ன மாதிரியெல்லாம் பேசியிருக்காங்க, எப்படியெல்லாம் அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க விக்டிம்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த அவங்க பேசின வாய்ஸ் ரெக்கார்டும் இருக்குது. ஸோ இவங்க வந்து அவ அவங்களுக்கு அப்ரோச் பண்ணியிருப்பாங்களா, அந்த வாய்ஸ் ரெக்கார்டும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே அவர் எப்படி கலெக்ட் பண்ணாருன்னு தெரியல, பட் கலெக்ட் பண்ணி ஒரே இதுவாக போட்டு அடிச்சிட்ருக்காரு. ஸோ அதில் நம்ம பார்க்கும்போது அந்த மீம் பேஜ் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணி வச்சுருப்போம். ஸோ அப்போ எப்படி நமக்கு தோணும்னா, அந்த மீம் அந்த மீமெல்லாம் நம்ம பார்க்கும்போது, ஓகே பெண்களுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம், டேய் பொண்ணுங்களை மதிங்களேண்டா, இந்த மாதிரியான நிறைய மீம்ஸை நம்ம அதில் பார்த்துருப்போம். ஆனால் அதுக்கு பிஹைண்ட் the scene அவங்க அந்த நிஜமாலே அந்த அட்மின் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா, நாங்கள் மதிக்கலாம் மாட்டோம், நாங்கள் இப்படி தான் மீம் மட்டும் தான் நாங்கள் இப்படி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுருக்காங்க. ரொம்ப வஸ்ட்டாக இருக்குது அது எல்லாமே பார்க்கும்போது. அக்செப்டபிளே கிடையாது அந்த மாதிரி ஒரு பொண்ணுங்க கிட்ட, அதாவது அண்டர் எயிட்டீன் பொண்ணுங்க கிட்ட நம்ம பேசுறதே வந்து இந்த வழக்குப்படி தப்பு. இது ஓவர் எயிட்டீன் பொண்ணுங்க கிட்டயுமே அவங்க அப்படி பேசி வச்சிருக்காங்க, சின்ன பொண்ணுங்க கிட்டயுமே அவங்க அப்படி பேசி வச்சிருக்காங்க. ஸோ இது அப்படியே பார்க்க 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 இது இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு மீம் கிரியேட்டர்ஸும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விக்டிம்ஸ் கிட்ட இருந்தும் கலெக்ட் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே வந்து ஆட் பண்ணி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் ஓவராலாக வந்து யோசிச்சு பார்த்தா எங்கே தான் விமன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு சேஃப்டி நம்ம கிடைக்க முடியும் அப்படின்ட்டு ஒரு கொஷின் வருது. எனக்கு மட்டும் இல்லை, எத்தனை பேர் விக்டிமாக ஆயிருப்பாங்களோ அத்தனை பேருக்குமே அந்த மாதிரி ஒரு கொஷின் ஆப்வியஸ்லி வந்திருக்கும். ஸோ கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இந்த வரதட்சணை அப்படின்ற ஒரு விஷயத்துல சேஃப்டின்ற ஒரு விஷயம் இல்லை, அதனால வந்து என்னென்னமோ பண்ணி அது அதனால நிறைய இஷ்யூ நம்ம பார்த்தோம். ஸோ வந்து கேஸ்ட்டுன்ற ஒரு விஷயத்தினால சேஃப்டி கிடையாது, அதையுமே நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ வந்து டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் இங்கே தான் போகணும் அங்கே தான் போகணும் அப்படின்றத எங்களுக்கு டிஃபால்ட்டாகவே வருது. ஒரு ஆறு மணிக்கு மேலே நாங்கள் போகக்கூடாது, பத்து மணிக்கு மேலே நாங்கள் போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது? ஏன்னா சேஃப்டி கிடையாது. இந்த மாதிரி ஒரு சேஃப்டியை மென் கிட்டேருந்து எங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கிடைக்கல. அது வரைக்கும் நாங்களே வந்து எங்களுக்கு ஒரு பவுண்டரி ஃபிக்ஸ் பண்ணி நம்ம இவ்வளோ தான் பண்ணணும், இதுதான் பண்ணணும், இதுக்கு மேலே போனால் நமக்கு ஒரு சேஃப்டி கிடையாது. இப்போ நாங்கள் வந்து ஏதாவது ஒரு மிருகங்களை பார்த்து நம்ம பயப்படுறோம், இல்லை ஒரு நாய் வந்து எங்களை கடிச்சிரும், இல்லை வந்து இந்த இந்த ஏரியாலே வந்து ஒரு புலி சுற்றிட்டு இருக்கு, அதனால வந்து நாங்கள் வந்து எட்டு மணிக்கு மேலே ஒம்பது மணிக்கு மேலே நடமாடக்கூடாதுன்னா இது ஒரு வேர்ல்டில் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நீ எட்டு மணி ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு மேலே நீ ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சின்னா உன்னோட இது கற்புக்கே வந்து ஆக்சுவலி வந்து சேஃப்டி கிடையாது அப்படின்னா நாங்கள் யாரை பார்த்து பயப்படுறோம்னா மென்னை பார்த்து பயப்படுறோம். ஸோ இது வந்து ஃபிசிக்கலாகவும் நடக்குது, ஆன்லைன்லேயுமே நடக்குது. மீம் கிரியேட்டர்ஸ் போயிட்டு இத்தனை பேர்கிட்ட பேசிட்டாங்க, அதனால இவ்வளோ பெரிய இஷ்யூ வந்துருச்சு அப்படின்றத நம்ம யோசிச்சாலும் பர்சனல் டிஎம்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இன்னும் மோசமாக தான் இருக்கும். ஸோ அவங்க பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் இந்த மாதிரி மீம் கிரியேட்டர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துல நிற்க வச்சிருப்போம். ஓகே, இவங்க வந்து இவங்களால நம்ம வந்து என்டர்டெயின் ஆகுறோம் ஏதோ ஒரு வகையில். இவங்க வந்து ஒரு மீம் போட்டாலே அந்த மீம் பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் சிரிக்கிறோம், ஒரு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறோம். டே இவங்க சொல்கிறது கரெக்டுடா, இவனுங்களுக்குலாம் தெரியாமலாம் இவனுங்க இதெல்லாம் பண்ணுவானுங்க, இவங்களோட தாட் ப்ராசஸ் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மாதிரி ஒரு ஒரு இடத்துல நிற்க வச்சா இவங்க நாங்கள் அங்கெல்லாம் கிடையாது, நாங்கள் இதை விட சீப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மெசேஜஸில் இப்போ நம்மளுக்கு தெரியுது. இப்போ யாரை நம்புறதுனே தெரியல, எ எந்த விதமான ஒரு சேஃப்டியை நாங்கள் எதிர்பார்க்கணும் அப்படின்றதும் தெரியல. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த அண்டர் எயிட்டீன் பொண்ணுங்களுக்குமே வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம நல்லா யோசிச்சோன்னா அண்டர் எயிட்டீன் பொண்ணுக்கு எப்படி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் கிடச்சிது? நீங்கள் வந்து ஜஸ்ட் because உங்களோட டேட் டேட் ஆஃப் பர்த்தை வந்து மாற்றுறதுன்ற ஒரு ரீசனுக்காக வந்து உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட்டுன்ற ஒரு விஷயத்த கொடுத்துட முடியுமா? ஏன் அங்கே ஒரு சேஃப்டி கிடையாதா? நீங்கள் கரெக்டான ஒரு வெரிஃபிகேஷனை ஆன்லைன் போர்ட்டல் கொடுக்கறது கிடையாது. ஒரு சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை ஆன்லைனில் நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் எயிட்டீன் ப்ளஸ்ன்ற ஒரு விஷயம் அந்த சோஷியல் மீடியாவே வந்து எயிட்டீன் ப்ளஸ்க்காக மட்டும்தான். இப்போ ஒரு ஸ்கூல் பொண்ணு ஓப்பன் பண்ணுறா அப்படின்னா அவளோட டேட் ஆஃப் பர்த்தை மாற்றிடுறா, அழகாக போயிட்டு அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறா, அவள் ரீல்ஸ் போட ஆரம்பிக்கிறா, அந்த மாதிரி ஒரு விஷயம் போகுது. இப்போது இதில் வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறது எதுனா ஃபேக் ஐடி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியும். ஃபேக் ஐடினா வெறும் நம்ம ஆன்லைன்லேருந்து ஒரு ஐடியை ஓப்பன் பண்ணி அது மூலமாக ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்த பண்ணுறது மட்டும் கிடையாது. இப்போ இந்த மீம் கிரியேட்டர்ஸே நம்ம எடுத்துப்போம். அவங்க அவங்க அந்த அந்த வக்கரமான ஒரு விஷ மெசேஜ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதே நம்ம அவங்க ஆன்லைனில் இல்லாமல் ஆஃப்லைனில் நம்ம மீட் பண்ணுறோம் அப்படின்னா, இல்லை அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ரொம்ப ஜென்யூனான ஒரு ஆள், ரொம்ப மதிக்கிற மாதிரி ஒரு ஆள், ரொம்ப இது இவெல்லாம் வந்து அவ்வளோ ஜென்யூன் பா அப்படி தான் நம்ம வந்து அவங்களோட சர்க்கிளுமே வந்து யோசிச்சிருப்பாங்க. இப்போது நேரில் வந்து ஒருத்தன் வந்து கெட்ட கெட்டவனாக இருக்கான், இல்லை அவனோட பிஹேவியர் சரியில்லை அப்படின்னா நம்மளால ஓரளவு வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். பட் ஆன்லைனுன்ற ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு ஃபேக்காக அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு வால் கிடைக்குது. அது மூலமாக வந்து அவங்க யாருக்கு வேணால் எவ்வளோ ஒஸ்ட்டான மெசேஜ் வேணால் போடலாம், எவ்வளோ பெரிய ஹராஸ்மெண்ட் வேணால் கொடுக்க முடியுது. இப்போ எல்லாருக்குமே ஒரு இது பேசினதை வச்சு ஒரு டவுட்டுன்ற ஒரு விஷயம் வந்திருக்கும். ஏன் பொண்ணுங்களும் தானே பேசுகிறாங்க, அவங்களும் தானே ரிப்ளை பண்ணுறாங்க, அவங்க பேசினதுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை, அந்த பொண்ணு ஏன் போய் பேசியிருக்கணும்? நீங்கள் சொல்கிறது கரெக்டு. பட் ஒரு ரேண்டமாக ஒருத்தர்கிட்டேருந்து மெசேஜ் வருது அப்படின்றதெல்லாம் தாண்டி எத்தனை மெசேஜ் எங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. ஒரு நார்மலான ஒரு பொண்ணோட டிஎம் எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பத்து பேராவது இருப்பார். பத்து பேரில் எவனா ஒருத்தன் இந்த மாதிரி எதனா ஒன்று பேசிக்கிட்டே தான் இருக்கான். இப்போ ஆன்லைன் meme creators வந்து இந்த மாதிரி ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணி இதில் ஒரு பெரிய இஷ்யூவில் மாட்டிக்கிட்டாங்க. பட் பர்சனலாக நம்ம பார்த்தா நிறைய பேர், எத்தனை பேரை எங்களால் பிளாக் பண்ண முடியும்? ஒரு நூறு பேரை நான் அவங்க பிளாக் பண்ணுறோம், இரநூறு பேரை பிளாக் பண்ணுறோம், வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எங்கேயாவது தான் நடக்கும்.
எப்பயாவது தான் நடக்கும், யாருக்கோ ஒருத்தருக்கு தான் நடக்கும், நமக்கெல்லாம் நடக்காது, இல்லை நம்ம சர்க்கிளில் இருக்கிற ஒரு பையன்லாம் இப்படிலாம் பண்ண மாட்டான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எனக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கு. நான் வேணா இப்போ அதை உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன்.
ஆக்சுவலி மிஸ் கண்மணி, எனக்கு தெரிஞ்சு நீங்க என்னை பார்த்து பயப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க என்னை பார்த்து பயப்படலாம் தேவையில்ல. நான் வெறும் வெறும் ரொம்ப ஹம்பிளான ரொம்ப சிம்பிளான ஒரு பையன். ஸோ என்னை பார்த்து பயப்படாதீங்க, ஓகேவா? அது மட்டும் இல்லை, நீங்க ரொம்ப அழகா பாடுறீங்க. உங்களோட குரல் வளம் ரொம்ப அழகா இருக்கு. அந்த வாய்ஸ் கேட்டு இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க உங்களுக்கு மெசேஜ் பார்த்தேன் சத்தியமா. ஸோ நான் உங்களுக்கு ஒரு ஒரு பிக் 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 ரொம்ப பெரிய ஃபேன் மாறிட்டேன். கண்மணி, அழகான குரல், அழகான பெயர், பார்க்கறதுக்கு அழகா இருக்கீங்க. யூ நீங்க ரொம்ப சூப்பரா சூப்பரோ சூப்பரா சத்தியமா. நம்பினால் நம்புங்க, மனசுல தோணுது நான் சொல்றேன். இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
இவன் வந்து ஓவர் எயிட்டீனாகவும் இருக்கலாம், அண்டர் எயிட்டீனாகவும் இருக்கலாம், இல்லை அதை விட சின்ன பையனாகவும் இருக்கலாம். ஆனால் யார் பேசினா என்ன பேசினான்றதை இப்போ நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவன் ரோபோவில் போட்டு அவனோட வாய்ஸை மாற்றி ஏதோ ஒரு வகையில் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறானோ, இல்லை ஒரு ஒரு பெரிய ஆள் மாதிரி காட்டிக்கணும்னு நினைக்கிறானோன்றதுக்காக கூட அவன் இப்படி அமைச்சிருக்கலாம். இந்த வாய்ஸ் மெசேஜ் கேட்கும் போது உங்களுக்கு என்னமோ ஒரு நார்மலான ஒரு திங் மாதிரி இருக்கலாம். ஆனால் நான் கேட்கும் போது இந்த வாய்ஸை பார்த்து நான் எப்படி பயந்துன்றது எனக்கு தான் தெரியும். ஸோ என்ன மாதிரி ஒரு நிறைய பர்சனலாக இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மெசேஜுக்காக இருக்கட்டும், சின்ன சின்ன வாய்ஸ் மெயிலுக்காக இருக்கட்டும், அவங்க வைக்கிற ரெக்வஸ்ட்டாக இருக்கட்டும், பார்த்து பயப்படுற பொண்ணுங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதில் எங்கே சேஃப்டி, இதை இதெல்லாம் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, இதுக்கு ஒரு கன்க்ளூஷன் என்ன அப்படின்றத என்னால் சொல்ல முடியல. மேபி உங்களுக்கு இது இதை இதோட கன்க்ளூஷன் என்னவா இருக்கும், இல்லை நம்ம இப்படியெல்லாம் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். இவன் இப்போ பேசினான்ல, ஸோ இவன் வந்து ஒரு மெசேஜ் நான் உங்களுக்கு காட்டிட்டேன். ஸோ இந்த மாதிரி நிறைய மெசேஜ் இருக்குது, என்கிட்ட மட்டும் கிடையாது, நிறைய பொண்ணுங்க கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர், இவனை நாங்கள் பிளாக் பண்ணிட்டு போயிடுவோம், இல்லை வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிடுவோம், அது அங்கேயே முடிஞ்சிடும், ஃபைன். பட் இது ஒரு மீம் கிரியேட்டராக இருக்கார், இல்லை எனக்கு பிடிச்ச ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கார், இல்லை நான் ரொம்ப சோஷியல் மீடியாவில் ஓகேப்பா இவரை பார்த்து ஒரு ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகி நான் ஒரு அவரை ஃபாலோ பண்ணுறேன்ற பட்சத்தில் அவர்கிட்டேருந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் வருது அப்படின்னா நானும் மதித்து அவர் என்ன அந்த இதில் பண்ணுறாரோ, ப்ரோ உங்கள் மீம் நல்லா இருக்குது ப்ரோ, உங்களோட காமெடிஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க அதுலேருந்து ஒரு கான்வர்சேஷனை டெவலப் பண்ணி இது அது எங்கே முடியுமோ அந்த மாதிரி தான் வந்து இந்த மாதிரி பல விக்டிம்ஸும் வந்து மாட்டியிருக்காங்கன்ட்டு தெரிய வருது. ஸோ இதில் என் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
Taste Daily. Taste the Daily.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.